வணக்கம், என் பேர் சிதம்பரம், பெரம்பலூரில் இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர்களுக்கு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை சில மக்கள்கள் சரியான முறையில் செய்யறது இல்லை, வழிநடத்த விரும்புறது இல்லை. அதே போல் இறை வழிபாட்டிலையும் குலதெய்வ வழிபாடுகளையும் மக்களிடத்துல நிறைய யதார்த்தம் இருக்குது. அந்த யதார்த்தம்னு சொல்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பொறுப்பில்லாத தன்மை, சரியான முறையில் அந்த வழிபாடுங்கிறது நடத்த மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்கிறது. இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜை முறைகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் இன்னைக்கு எடுத்துட்ட விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா மகாலயம். இந்த மகாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் திதின்னு வருது. அம் பௌர்ணமி கழிஞ்ச மறுநாள் மறுநாள் பிரதமையில இருந்து amaavasai கழிஞ்ச பிரதமை வரைக்கும் இந்த பதினாறு நாட்கள் ஈமை கிரியைகள், அதாவது முன்னோர்களுக்கு நீத்தார் பெருமை என்று சொல்லக்கூடிய மகாலயபக்ஷ சிரார்த்தமானது நாம் அனைவரும் மனிதராக பிறந்த அனைவரும் நம் தாய் தகப்பனாருக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய ஒரு இன்றியமையாத ஒரு காரியமாக இது அமைகிறது. இந்த அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினஞ்சு நாள் பதினாறு நாள் செய்ய முடியல அப்படின்னா மகாலயபக்ஷ அமாவாசை அன்னைக்காவது இந்த சார்ந்தத்தை முறையான புரோகிதர்களை வைத்து முறையான முறையில் இது செய்யணும் அப்படிங்கிறது தான் முறை. என் தகப்பனார் எனக்கு என்ன செய்தார், என் தாயார் எனக்கு என்ன செய்தார் என்பது கேட்பதை விட என் தாயாரும் என் தகப்பனார் இதை செய்யலை, நான் ஏன் செய்யணும்னு கேட்கறதெல்லாம் அர்த்தமில்லாத ஒரு செயல். அவ செய்தாலோ செய்யலையோ, ஆனால் நாம் செய்ய வேண்டியது இன்றியமையாத ஒன்று. தாய் தகப்பனார் நமக்கு என்ன செய்தார் என்னால் நாம் இந்த பூமிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர்களே அவர்கள்தான். ஆகையினால் அவர்களுக்கு எத்தனை தலைமுறையானாலும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை தெளிவாகவும் நிதானமாகவும் சிறப்பாகவும் நாம் செய்ய வேண்டியது. மகாலயம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கழிஞ்ச பிரதமையிலிருந்தும் அமாவாசை கழிஞ்ச பிரதமை வரைக்கும் பதினாறு தினங்கள் செய்ய வேண்டியது. இது நாள் வரைக்கும் செய்யாதவா முத முதல்ல செய்கிறாங்க அப்படின்னா மகாலயம்ங்கிறது வந்து பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசை கழிஞ்சு வரக்கூடிய பிரதமை வரைக்கும் பதினாறு நாட்கள் செய்ய வேண்டியது. இதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னால் வேதம் படித்த, அதாவது முறையாக செய்ய தெரிந்த புரோகிதர்களை வைத்து தம் தம் வீடுகளில் வைத்து இதை செய்வதே சிறப்பு. இதை ஏன் வீடுகளில் செய்ய வேண்டும் என்றால் நம் சந்ததிகளுக்கு அதை பற்றிய விஷயங்கள் புரியும், நம் தலைமுறைகளுடைய பெயர்கள் தெரியும். ஏழு தலைமுறைகள் பெயர்கள், நம் தகப்பனார், தகப்பனாருடைய தகப்பனார், அவருடைய தகப்பனார் என்று ஏழு தலைமுறைகளுடைய பெயர்களை நம் குழந்தைகளுக்கும் சொல்லி வைத்தது போல் இருக்கும். நாம் செய்வதற்கும் நாம் செய்கின்ற காரியங்களையும் நம் குழந்தைகள் விடாது செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இந்த மகாலயம் என்பது பதினஞ்சு நாள் தர்ப்பணமாக செய்ய வேண்டும், ஒரே ஒரு நாள் மட்டும் திவசமாக செய்ய வேண்டும்.
இந்த அமாவாசை அன்று, மகாலயபக்ஷ அமாவாசை அன்று மட்டும் திவசமாக செய்தால் போதுமானது. மற்ற பதினைஞ்சு தினங்கள் தர்ப்பணமாக செய்ய வேண்டும். இல்லை எனக்கு வந்து தர்ப்பணம் பண்ண முடியாது, ஒரு நாள் தான் செய்ய முடியும் அப்படின்னா தர்ப்பணமும் செய்து திவசமும் செய்கிறது அமாவாசை அன்னைக்கு நடத்தி பண்ணிக்கலாம். அதை அதில் மாற்று இல்லை. இதை பண்ணிக்கும் பொழுது நம்முடைய முன்னோருடைய பெருமையும் முன்னோர்களுக்கு சமாதானமும் முன்னோருடைய பசிதாகத்தை தீர்த்த புண்ணியமும் நம் ஜாதகத்தில் கர்ம தோஷம் பித்ருசாபம் வராமல் இருக்கிறதுக்கான வழியை வகுக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமானதோ அதே போல் நம் முன்னோர்கள் வழிபாடு என்பது மிகப்பெரிய முக்கியம். மாதா மாதம் அமாவாசை விரதம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த தருணத்தில் அதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுறது. இன்னைக்கு வேலைக்கு போறவா, எங்களால் வந்து விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கிறவா, பெத்தவாளுக்கு அமாவாசை விரதம் இருக்கணும்னு மனசார நினைக்கிறவா, இவாளுக்கெல்லாம் சில தர்ம சங்கடங்கள்லாம் இருக்கு. என்ன மாதிரி தர்ம சங்கடங்கள்லாம் இருக்குன்னா, ஒன்று மாத்திரை சாப்பிட்றது, இன்னொன்று கடைகளில் வாங்கி சாப்பிட்றது. இந்த ரெண்டு விதமான தர்ம சங்கடம் இருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்கு சாஸ்திரம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு காலையில நீரில் ஆவியில் வேக வைத்த பதார்த்தங்களும் அதே போல ராத்திரிக்கு நீரில் வேக வைத்த பதார்த்தங்களும் சாப்பிட்றது உச்சிதம். மதியம் இரண்டு மணியிலிருந்து இரண்டரை மணிக்கு உள்ளாக உணவை சம சாப்பிட வேண்டியது. வீட்டில் சமைச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அது சாப்பாடு சமைக்க முடியலன்னா நம்மால முடிஞ்சது ஒரு தயிர் சாதமாவது எடுத்துன்னு வந்து மத்தியானம் காக்காய்க்கு ஒரு பிடி சாதம் வச்சுட்டு முன்னோர்களுக்கு மனதார படைச்சிட்டு அந்த சாதத்தை நாம் சமைத்து கொள்ள வேண்டியது. சமய சந்தர்ப்பம் அமையலை, ஏதோ தீட்டு ஆகி போயிடுத்து அப்படின்னா அந்த ஒரு மாதம் அமாவாசை விரதம் தப்பி போறதுனால பிழை இல்லை. இதையே பழக்கமாக வச்சுக்கிறதுங்கிறது மட்டும்தான் அது தவறான ஒரு செயலாகும். பித்ரு சாபத்துக்கு வழிவகுக்கக்கூடிய இதுவும் ஒரு காரணமாக அமைகிறது. மாதாந்திர அமாவாசையை போன்று சில சந்தேகங்கள் மக்களுக்கு நிறைய இருக்கு. இந்த தீட்டு அப்படிங்கிறதுல பிரச்சனை இருக்கு. என்ன தீட்டு? குழந்தை பிறந்த தீட்டு, பெண்கள் ருதுவான தீட்டு, வீட்டில் பெரியோர்கள் இறந்து போன தீட்டு. இதில் பங்காளிகளை தவிர மற்ற யாருக்கும் தீட்டு அதிக நாள் கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இறந்தவர்களுக்கு பதினாறாவது நாள் தான் காரியங்கள் செய்ய வேண்டும். மூன்றாம் நாள், ஏழாம் நாள், ஒன்பதாம் நாள் காரியங்கள் செய்யக்கூடாது. உடன்பால் ஏற்றுவது செய்யக்கூடாது. அந்த ஆத்மாவானது அது போய் சேர்கின்றதுக்கு பாதையை நாம் அமைத்து கொடுப்பதுதான் பதினாறாவது நாள் அன்று காரியம் நாம் செய்கிறது.
இந்த பதினாறு நாட்கள் அந்த விரதத்தை அனுஷ்டித்தே ஆக வேண்டும். பெற்றோர்களுக்காக நாம் செய்கிற சில முக்கியமான காரியங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பதினாறாம் நாள் காரியத்துக்கு இடையில ஏதாவது பங்காளி வீடுகள்ல குழந்தை பிறந்துருச்சு அல்லது யாராவது ஒரு பெண் ருதுவாயிட்டா அப்படின்னா அந்த பங்காளிகள் இந்த தீட்டில் கலந்து கொள்ள முடியாது. ஏன் கலந்து கொள்ள முடியாது? அது விருத்தி தீட்டு, குடும்ப வம்ச தீட்டு. இது நீத்தார் பெருமை சொல்லக்கூடிய தீட்டு, இறந்து போனவருடைய தீட்டு. இதில் வந்து அவர்கள் கலந்து கொள்ள முடியாது. பங்காளி என்பவர்கள் யார்? ஒரு கொத்தை சேர்ந்த பங்காளிகள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கொத்து என்றால் ஒரு தாத்தாவுக்கு அப்பா, சித்தப்பா, பெரியப்பா ஆக இருக்கக்கூடியவர்கள் ஒரு கொத்தை சேர்ந்தது. இதில் ஒன்று விட்ட பங்காளிகள் வீட்டில் தீட்டு ஏற்பட்டால் பதினாறு தினங்களுக்கு மேல் அந்த தீட்டு கிடையாது. இந்த உடன் பங்காளிகளை தவிர மற்ற பங்காளிகள் பதினாறு தினங்கள் கழித்து எல்லா விதமான ஆலயங்களுக்கும் செல்லலாம், மலை ஏறலாம், சமுத்திர ஸ்நானம் செய்யலாம். உடன் பங்காளிகள் மட்டும்தான் மலை ஏற முடியாது, சமுத்திர ஸ்நானம் செய்ய முடியாது, புண்ணிய ஸ்தலங்கள் செய்ய முடியாது, போக முடியாது. இதெல்லாம் செய்ய முடியாதே ஒழிய மற்றபடி போய்கொள்ளலாம். உடன் பங்காளிகள் மட்டும்தான் வருத வருஷ தவசம் கழிந்த பிறகு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியுமே ஒழிய ஒன்று விட்ட பங்காளிகள் எல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம். இது சாஸ்திரத்தில் சொல்லப்படவில்லை. மற்ற ஒன்று விட்ட பங்காளிகள் எல்லா விதமான வழிபாடுகளையும் செய்து கொள்ளலாம். அதேபோல் பதினாறு நாள் தீட்டு என்பது இது இறந்தவுடைய தீட்டு. ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னால் சுகப்பிரசவமாக இருக்கும் பட்சத்தில் அஞ்சு நாள், ஏழு நாள், ஒன்பது நாளுக்குள் புண்ணியாவாஜனம் பண்ணியே தீர வேண்டும். அவரவர் குடும்ப பழக்கப்படி அந்த புண்ணியாவாஜனத்தை செய்தாக வேண்டும். அதற்கு மேற்கொண்டு தள்ளி போட வேண்டும்னு அவசியம் இல்லை. இதுல பல காரணங்கள் இருக்கு. ஆகையினால் அஞ்சிலிருந்து ஒன்பது நாளைக்குள் புண்ணியாவாஜனம் பண்ணியாக வேண்டும். புண்ணியாவாஜனம் பண்ணிய பிறகு அனைத்து விதமான இறை வழிபாட்டையும் நாம் செய்யலாம். அதுக்கு எந்த விதமான தடங்களும் கிடையாது. அதே போல் பெண் குழந்தைகள் ருதுவான தீட்டு இருக்கும் பட்சத்தில் ஐந்து நாட்களிலிருந்து ஒன்பது நாளைக்குள் வீட்டுக்கு பெண்ணை அழைப்பது, புண்ணியாக வாஜனம், ருது புண்ணியாக வாஜனம் செய்வது உச்சிதம். அதுக்கு மேல் பண்ண வேணுங்கிறது, தள்ளி போடணுங்கிறது அவசியம் இல்லை. ருது புண்ணியாவாஜனம் பண்ணிய பிறகு அனைத்து விதமான இறை வழிபாடையும் நீர்த்தார் பெருமைகளையும் செய்யலாம். அதுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. அதே போல் எல்லா தீட்டுக்கும் பதினாறு நாள் என்பது கிடையாது. உறவை பொறுத்து என்ன உறவு, பங்காளி உறவுகளுக்கு மட்டும்தான் அந்த பதினாறு நாள் தீட்டு, அதுவும் உடன் பங்காளிகளுக்கு மட்டும்தான் பதினாறு நாள் தீட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாமான் மைத்துனர்களுக்கோ ஒன்று விட்ட பங்காளிகளுக்கோ அப்படியாக சொல்லப்படவில்லை. உடன் பங்காளிகள் மட்டும் ஒரு வீட்டில் ஒரு தகப்பனாருக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஐந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள், நூறு பிள்ளைகள் இருக்கிறார்கள்னா நூறு பிள்ளைகளுக்கு அந்த தீட்டு உண்டு.
இந்த ஒன்று விட்ட பங்காளிகளை தவிர உடன் பங்காளிகள் அனைவருக்கும் இந்த தீட்டு உண்டு. அவர்கள் மட்டும்தான் பதினாறு நாள் தீட்டு காக்க வேண்டும். ஒரு வருஷங்கள் புண்ணிய நதிகள் நீராட முடியாது, சமுத்திர ஸ்நானம் செய்ய முடியாது, மலையேற முடியாது, மாலை போட்டுக்கொண்டு சபரிமலை போக முடியாது, எந்த விதமான வழிபாடும் செய்ய முடியாது. இந்த ருது தீட்டு என்பதும் குழந்தை பிறந்த தீட்டும் என்பதும் வம்ச விருத்தி தீட்டு என்று சொல்லப்படுகிறது. இது சுப தீட்டு. இது அதிகபட்சமாக பதினோரு தினங்களுக்கு மேல் இந்த தீட்டு ஒன்றும் இல்லை. சிசிரியின் குழந்தை பிறந்திருந்தால் மூன்று மாதங்கள் வரை இந்த புண்ணியாக வாஜனத்தை தள்ளி வைத்துக் கொள்ளலாம். இதுக்கு மட்டும் ஏன் அப்படி என்றால் அந்த பெண்ணாகப்பட்டவள் கீழே அமர்ந்து அந்த புண்ணியாவாஜன நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்காக அவருடைய சரீர பிரச்சனைக்காகத்தான் இந்த முப்பது தினங்கள் தள்ளி செய்கிறது. இந்த முப்பது நாளுக்கு மேல் ஆயிரத்து நாள் அந்த பெண் வீட்டுக்கு தூரமாகிவிட்டால் புண்ணியாவாஜனம் பண்ண முடியாது. ஆகையினாலே குழந்தை சிசிரின் பிறந்தால் அதனாலே கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்தாற்போல் புண்ணியாவாஜனம் செய்ய வேண்டும். ருது புண்ணியாவாஜனமும் அந்த பெண் மறு சடங்கு ஆவதற்குள் புண்ணியாவாஜனம் பண்ண வேண்டும். ஆகையினால் ஐந்து நாள் முதல் ஒன்பது நாளைக்குள் பண்ண வேண்டும். ஆகையினாலே தீட்டுகளை என்று எல்லாத்தையும் ஒதுக்க வேண்டிய தீட்டு அல்ல. தீட்டு சுப தீட்டு, அசுப தீட்டு என்று இரண்டு விதமான தீட்டுகள் இருக்கிறதுனால அசுப தீட்டுக்கு மட்டும்தான் உடன் பங்காளிகளுக்கு பதினாறு நாள் தீட்டும், அதை சார்ந்து குலதெய்வ வழிபாடும் ஆலய வழிபாடுக்கும் ஒரு வருட காலங்கள் தலதவசம் முடியும் வரை போக முடியாதே ஒழிய மற்றபடி அனைவரும் இறை வழிபாட்டை செய்யலாம். நீத்தார் பெருமை என்பது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்ம கடமைகளையும் கர்மங்களையும் நாம் சரியாக செய்தோமேயானால் சர்ப்பதோஷம் பித்ரு சாபம் என்பது வராமல் இருக்கும். பித்ரு சாபம் வரும் பட்சத்தில், அதீதமாகும் பட்சத்தில் வம்சங்கள் முட்டி போகும், வம்சங்கள் குறைந்து போகும். பெண் குழந்தைகள் குறையலாம், ஆண் குழந்தைகள் குறையலாம். இந்த குழந்தைகள் குறையும் பட்சத்தில், வம்சம் முட்டி போகும் பட்சத்தில் மிகப்பெரிய தோஷமாக இருக்கு என்பதை நாம் உணர வேண்டும். இன்னைக்கு அமாவாசை வரப்போறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு அமாவாசை வருது. பத்தாவது மாதம் இரண்டாம் தேதி அமாவாசை வருகிறது.
அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி.
அக்டோபர் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அமாவாசை வருது. இந்த அமாவாசையில வந்து பார்த்தீங்கன்னா இது சாதாரண மற்ற அமாவாசை மாதிரி அல்ல. இந்த அமாவாசை வந்து அமாவாசைக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை என்று ஒரு பொழுது என்று சொல்லக்கூடிய முறைப்படி மதியம் ஒரு நேரம் மட்டும் உணவு அருந்தி விட்டு மறுநாள் காலை அமாவாசை என்று காலையில் உணவு அருந்தாமலும் மதியம் இரண்டு மணி முதல் இரண்டரை மணிக்குள்ளாக பெரியோர்களுக்கு மன்னம் வைத்து பூஜைகள் செய்து அதை காக்கைக்கு வைத்த பிறகு இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கோ அல்லது தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவர்களுக்கோ உணவு அளித்து விட்டு நாம் உணவு உண்ண வேண்டும். பக்கத்தில் நமக்கு அது வந்து ஆள் இல்லை என்றால் காக்கைக்கு உணவு வைத்துவிட்டு நாம் உணவை அறிந்து கொள்ளலாம். அன்று திவசமாக செய்ய விரும்பும் அன்பர்கள் புரோகிதர்களை முன்பாக ஒரு வார தினங்களுக்கு முன்பாக சென்று அவரிடத்தில் அணுகி திவசம் செய்வதற்கான முறைகளை, சாமான்கள் என்ன என்று தெரிந்து கொண்டு அந்த சாமான்களை எல்லாம் ரெடி பண்ணி வைத்து புரோகிதரை வீட்டுக்கு அழைத்து இந்த திவசத்தை முறையான முறையில் செய்து அது முடித்த பிறகு மதியம் காக்கைக்கு சாதம் வைத்து பிறகு நாம் உணவு உண்ண வேண்டும். இது மகாலயபக்ஷ அமாவாசைக்கு பொருந்தும். மாதாந்திர அமாவாசை மக்களிடத்துல ஒரு சில மக்கள்கிட்ட சில புரியாத சில வார்த்தைகள்லாம் சொல்றா. ஐயர் ஜாமான் அப்படின்னு சொல்றா. இது நம்ம தவறான ஒரு விஷயம், அது சொல்லப்படாது. இந்த ஐயர் ஜாமான்கிற வார்த்தை பிழையான வார்த்தை, இது யாரோ சொல்லிய வார்த்தை. இது நம் வீட்டுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பூஜை புனஸ்காரங்களுக்காக செய்ய வாங்குகின்ற பொருளானது பூஜை பொருட்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர ஐயருக்கு ஜாமான் அப்படின்னு சொல்லப்படாது. அப்படி செய்யும் பட்சத்தில் நாம் செய்கின்ற விஷயத்துக்கான புண்ணியம் நமக்கு கிடைக்க பெறாது. நாம் செய்கின்ற காரியத்தில் நமக்கு ஆத்மார்த்தம் கிடைக்காது, சிரத்தை கிடைக்காது. பூஜை பொருட்கள் வீட்டில் கணபதி ஹோமம் செய்கிறோம், புண்ணியாக வாஜனம் செய்கிறோம், அமாவாசை தர்ப்பணம் செய்கிறோம், திவசம் கொடுக்கிறோம். இது எல்லாத்தையும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்வது என்னன்னா பூஜை சாமான் வாங்குகிறோம். பூஜை சாமான் என்றுதான் அதை சொல்ல வேண்டுமே தவிர நாம் அது ஐயர் ஜாமான் என்று சொல்லப்படாது. அது தவறான உச்சரிப்பு. இதுல மகாலயத்தை மட்டும்தான் நம்ம திவசமா செய்கிறோம். மாதாந்திர அமாவாசைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதாந்திர அமாவாசையில ஏதோ அசந்தர்ப்பம், நம்மால வந்து விரதமா இருக்க முடியல, விரதம் விட முடியல அப்படின்னா மாட்டுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரையும் நெல் பொரியும் நாட்டு சர்க்கரையும் கொடுத்து மாடுக்கு உணவாக அதை கொடுக்கணும். மாட்டுக்கு அரிசியும் கொடுக்கப்படாது, ஈர அரிசி கொடுக்கப்படாது. இதை கொடுத்தால் மாட்டுக்கு தோஷம், நமக்கும் தோஷம், மாட்டுக்கு வியாதி வரும். மாட்டுக்கு அரிசி கொடுப்பது என்பது மிகப்பெரிய பாபமான செயல். இது ஒரு சிலர் அதை ரொம்பவும் கொடுக்குறாங்க. மாட்டுக்கு அரிசி கொடுக்கும்போது எள்ளு கலந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்கப்படாது. மாட்டுக்கு உங்களுக்கு புண்ணியம் வேணும், உங்களுடைய கர்ம தோஷங்கள்லாம் குறையணும் அப்படின்னா, வீரியங்கள் குறையணும்னா மாட்டுக்கு அகத்திக்கீரையும் நெல்பொரி நாட்டு சர்க்கரையும் கொடுப்பதுதான் முறையாகும். இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். மாதாந்திர அமாவாசை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு செயல். வருடத்திற்கு பனிரெண்டு அமாவாசை வருகிறது. இந்த பன்னிரெண்டு அமாவாசைகள் மகாலய அமாவாசையை தவிர மற்ற அமாவாசைகள் விரதங்கள் இருக்கலாம். விரதமாகத்தான் இருக்க வேண்டும், விரதம் செய்ய வேண்டும். மகாலய அமாவாசையில் சிரார்த்தம் திதி கொடுக்க வேண்டும். சுவாமி, நான் ஏற்கனவே திவசம் கொடுக்குறேன், எங்க அப்பாவுக்கு நான் திவசம் கொடுக்குறேன், அம்மா இல்லாதவளுக்கு அம்மா திவசம் கொடுக்குறேன் அப்படின்னா அவ இறந்த திதியில் கொடுப்பது அவர்களுக்கு மட்டுமே.
அது மட்டும் அல்லாது மகாலயத்தில் கொடுப்பது உங்களுடைய இருபத்தி ஒரு தலைமுறைக்குமாக இந்த தர்ப்பணம் தவசம் போய் சேர்கிறது. இந்த இருபத்தி ஒரு தலைமுறை யார் என்றால் ஒரு சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். யாருக்கெல்லாம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார், உங்களுக்கு பகுத்தறிவை சொல்லிக் கொடுத்த ஆசான், உங்களுக்கு நல்வழி நடத்தக்கூடிய தகப்பனார், உங்களுக்கு உலக வாழ்க்கை கற்றுக் கொடுத்த தாய், உங்களுடைய சகோதரன், உங்களுடைய தாய்மாமன், உங்களுடைய உற்றார் உறவினர்கள், இப்படியாக நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்குதுல. இப்படியாக இருபத்தி ஓரு தலைமுறைக்குமாக நீங்க இந்த மகாலய அமாவாசையானது செய்யப்படுகிறது. இது தவிர இன்னும் இரண்டு அமாவாசை இருக்கு, தை அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை கண்டிப்பான முறையில அவசியமாக நீர்நிலையில்தான் இந்த தர்ப்பணத்தை கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு தர்ப்பணங்களும் நதிக்கரையில் கொடுக்கும் பொழுது இதே போன்று மகாலயத்தை போன்றே இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் இந்த தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது அந்த ஆத்மாக்களுக்கு போய் சேர்கிறது. இந்த ஆத்மாக்கள் இறந்து போனவர்கள் செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாற்போல் புண்ணிய தர்மங்களுக்கோ பாவ கர்மாக்களாவோ மாறுகிறார்கள். அவர்களை திருப்திப்படுத்துவது பெற்ற குழந்தைகள் செய்யக்கூடிய கர்ம காரியங்களை மட்டும்தான். இந்த திவசமும் தர்ப்பணமும் கொடுப்பதனால் மட்டும்தான் அவர்களுக்கு புண்ணியம் போய் கிடைக்கிறது, புண்ணியம் நடக்கிறது. இந்த கர்மா என்பது கஷ்டப்படுத்துவதற்காக நான் சொல்லல. இதுல என்ன ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது அப்படின்னா, நாம் எவ்வளவு புண்ணியம் செய்தோமோ ஆளுக்கு ஒரு நீதி கிடையாது. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆளாளுக்கு ஒரு நீதி கிடையாது, அனைவருக்கும் ஒரே நீதி. நானாகவே இருந்தாலும் சரி, யாராகவே இருந்தாலும் சரி, பெற்றவர்களுக்கு நாம் ஒழுங்கான முறையில் பார்த்துக்காத பொழுது, பெற்றவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நல்ல முறையில் பார்த்துக்காத பொழுது, இறந்த பிறகு நீற்றார் பெருமையை ஒழுங்கா செய்யாத பொழுது நமக்கு பலவிதமான கஷ்டங்கள் வந்தே தீரும். அதில் யாரும் விதிவிலக்கு அல்ல. நாம் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றது அர்த்தமில்லாத செயலாக போய்விடும். இதில் நாம் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களை ஒருமையில் பேசாமலும் அவர்களை அடிக்காமலும் அவர்களை கண்ணீர் சிந்தாமல் பார்த்து கொள்வதும் தான் நாம் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் பலன் கிடைக்கும். வீட்டில் பெற்ற தாய் தகப்பனாரை அழ வைத்து விட்டு, கண்ணீர் சிந்த விட்டு, பசியும் பட்டினியுமா போட்டுவிட்டு நாம் கோவில் குளங்கள் எங்கு சென்றாலும் புண்ணியம் கிடைக்க போறதல்ல, பலன் கிடைக்காது. இதை வந்து முக்கியமா ஒரு விஷயமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சாபங்களும் பாவங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சகோதர சகோதரிகளை அடிப்பது, ஒருமையில் பேசுவது, தாய் தகப்பனாரை அடிப்பது, தாய் தகப்பனாரை எட்டி உதைப்பது, தாய் தகப்பனாரை கஷ்டப்படுத்துவது, தாய் தகப்பனாரை கண்ணீர் வடிக்க வைப்பது, தாய் தகப்பனாரை மனம் நோகடிப்பது, இதெல்லாம் செய்துவிட்டு நான் அமாவாசை விரதம் இருக்கேன், மகாலய தர்ப்பணம் பண்றேன், ஒருவருக்கு வீடு கட்டி கொடுத்தேன், நூறு மாடு தானம் பண்ணேன், ஆயிரம் தர்ம கல்யாணம் பண்ணினேன், ஆயிரம் குடும்பத்தை நான் வாழ வைக்கிறேன், நான் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஒரு பலனும் கிடைக்க போறது இல்லை. நாம் பெற்றோர்களையும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளையும் நாம் எந்த அளவுக்கு நாம் அன்பாகவும் பண்பாகவும் நடத்தி கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்த பாவமானது நீர்த்து நமக்கு புண்ணியமாக நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. பெற்ற தாய் தகப்பனாரை ரொம்பவும் பவ்யமாகவும் ரொம்பவும் சிரத்தையாகவும் பாசத்தோடும் அன்போடும் எவரொருவர் கவனித்துக் கொள்கிறாரோ அவர் ஒருவரே பெருமாளின் பாதத்தில் தஞ்சமடைகிறார். இவர்களெல்லாம் பெற்ற தாய் தகப்பனாரை சிறந்த முறையில் கவனிக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கிறது. நாம் ஒருவரை ஒருமையில் பேசுகிறோமானால் அது எவர் பேசுகிறாரோ அது அவரையே திரும்ப வந்து சேரும் என்பதுதான் உண்மை. ஒருவரை ஒருமையில் பேசுவது என்பது மகா பாபம், பஞ்சமா பாதகத்தில் சேர்க்கக்கூடிய விஷயம். அது ஒருமையில் பேசப்படாது, அபத்தமாக பேசப்படாது. இதெல்லாம் செய்தால் நாம் தவித்து நிற்கும் பொழுது எவன் ஒருவன் ஒருமையில் பேசுகிறானோ அவனுக்கு தண்ணி தாகம் எடுக்கும் பொழுது தாகம் தண்ணி கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. பசியோடு இருக்கும்போது நல்ல உணவு கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. உற்றாரும் உறவினர்களும் இருந்தும் அனாதையாக திரிவான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகையினாலே பெற்றோரையும் கூட பிறந்த சகோதரி சகோதரர்களையும் நாம் எந்த அளவுக்கு பண்பாக பார்த்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் புண்ணியங்கள் அளவு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆகையினால இந்த மகாலயபக்ஷ அமாவாசையை நல்ல முறை எல்லாரும் செய்யுங்க, சிரத்தையா செய்யுங்க, முழுமையா செய்யுங்க, ஆத்மார்த்தமா செய்யுங்க. இந்த அமாவாசையை செய்யுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம், சொல்லுவோம். இதனால கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.